தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எண் பத்தொன்பது. நேற்று தேர்வுகள் பார்த்தோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, நிறைய நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தீங்க, பரவாயில்ல. அடுத்து இன்றைக்கும் படித்து படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அலகு மூன்றில் உட்தலைப்பு, காலங்கள், ஆசிரியர் வரலாறு, நூலின் மையப்பொருள், பதிப்புகள், உரைகள். இதோட அலகு மூன்று இன்றைக்கி முடியிருக்கு. நாளைக்கு அலகு நான்கு தொடங்குது. அலகு மூன்று இறுதியாக அந்த இந்த பகுதியில் பத்து வினாக்கள் பார்க்கலாம். வினாயன் ஒன்று, சிலப்பதிகாரம், குண்டலகேசி, சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம் முறையே இவற்றின் காலங்களை வரிசைப்படுத்துக. விடைக்குறி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கமா ஏழு கமா பத்து கமா பதினொன்று கமா பதிமூணாம் நூற்றாண்டு, பதிமூணு பத்து பதினொன்று ரெண்டு ஏழாம் நூற்றாண்டு, பத்து பதினொன்று பதிமூணு, இது போன்ற அமைப்புகளை கொடுத்துருக்கோம். நீங்கள் முறையே எதுன்னு சொல்லுங்கள். வினாயன் இரண்டு, சிலப்பதிகாரம் குண்டலகேசியின் பாட்டுடை தலைவனை முறையே கூறுக. கோவலன் பத்தரை, கோவலன் தாரை, கண்ணகி பத்தரை, கண்ணகி தாரை. வினாயன் மூன்று, கலைஞர் கருணாநிதி அவர்களால் எந்த நூல் மந்திரகுமாரி எனும் திரைப்படமாக்கப்பட்டது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, நீலகேசி, குண்டலகேசி. வினாயன் நான்கு, சூளாமணி நீலகேசியின் பாட்டுடை தலைவனை முறையே கூறுக. பயாபதி நீலகேசி, பயாபதி பதுமை, சூளமீன் சூளாமணி நீலகேசி, சூளாமணி பதுமை. எதுன்னு சொல்லுங்கள். வினாயன் ஐந்து, தமிழ் கவிஞர்களுள் இளவரசன் என்று ஜியு போப் யாரை புகழ்ந்து பாராட்டியுள்ளார்? தமிழ் கவிஞர்களுள் இளவரசன் என்று ஜியு போப் யாரை புகழ்ந்து பாராட்டியுள்ளார்? இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், திருத்தக்க தேவர், நாதகுத்தனார். வினாயன் ஆறு, பொருத்துக. ஒரு பக்கம் நூல், ஒரு பக்கம் அதனோட பாடல் எண்ணிக்கை. நீலகேசி, யசோதர காவியம், உதயணகுமார காவியம், நாககுமார காவியம். இதனோட பாடல் எண்ணிக்கை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முந்நூற்றி அறுபத்தொன்பது, நூற்றி எழுபது, எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு, முந்நூற்றி இருபது. இதுக்கு இணையாக நீங்கள் பொருத்தி விடை தேருங்க. வினாயன் ஏழு, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும். இது ஒரு பாடல். எந்த நூற்ப எந்த நூலில் அந்த பாடல் இடம்பெற்றிருக்கு? முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும் எந்நூலோட கூற்று? சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. வினாயன் எட்டு, கோரல் பொய்த்தல் கொடுங்களவு நீங்கி பிறர் மனைக்கண்மேல். இதுவும் ஒரு பாடலோட கூற்று, எந்நூலோட கூற்று என்பதை தெளிவுபடுத்துங்க. சூளாமணி, பெருங்கதை, நீலகேசி, வளையாபதி. வினாயன் ஒன்பது, தமிழின் முதல் கள ஆய்வு நூல் எது? சீராபுராணம், பெருங்கதை, நளவெண்பா, பெரிய புராணம். வினாயன் பத்து, கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன். இதுவும் ஒரு நூற்பா தான். இது எந்த நூலோட கூற்று? சீராபுராணம், கம்பராமாயணம், இயேசு காவியம், பெரிய புராணம். பத்து வினாக்கள் சொல்லிட்டோம். விடையை நீங்கள் குறிச்சிருப்பீங்கன்னு பார்க்க நம்புகிறேன். இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னா வீடியோவை நிறுத்தி வச்சுட்டு இல்லை மீண்டும் ஒரு முறை பா வினாவை பார்த்து பாரு, விடை குறிச்சிட்டு விடை குறிப்புக்கு வாங்க, விடை சொல்லலாம். வினாயன் ஒன்று, சிலப்பதிகாரம், குண்டலகேசி, சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம் முறையே இவற்றின் காலங்கள் நூற்றாண்டு அடிப்படையில் காலங்கள் இருக்கும். சிலப்பதிகாரம் உங்களுக்கு தெரியும், இரண்டாம் நூற்றாண்டு. குண்டலகேசி ஏழாம் நூற்றாண்டு, சூளாமணி பத்தாம் நூற்றாண்டு, நீலகேசி பதினோராம் நூற்றாண்டு, யசோதர காவியம் பதிமூணு பதிமூணாம் நூற்றாண்டு. அப்போ நீங்கள் விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கமா ஏழு கமா பத்து கமா பதினொன்று கமா பதிமூணு இந்த நூற்றாண்டுகளை குறிக்கும் விடை குறிப்பு ஆ வரிசையாக என்ன கொடுத்துருங்க. வினாயன் இரண்டு, சிலப்பதிகாரம் குண்டலகேசியின் பாட்டுடை தலைவனை கூறுக. சிலப்பதிகாரத்தோட பாட்டுடை தலைவன் நம்ம பெரும்பாலும் கோவலன் நினைப்போம், ஆனால் கிடையாது, கண்ணகி தான் பாட்டுடை தலைவன். குண்டலகே குண்டலகேசியோட பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா பத்தரை. அப்போ விடை குறிப்பு நெடி குறிலி கண்ணகி பத்தரை. வினாயன் மூன்று, கலைஞர் கருணாநிதி அவர்களால் எந்த நூல் மந்திரகுமாரி எனும் திரைப்படமாக்கப்பட்டது? குண்டலகேசி தாங்க. விடை குறிப்பு நெடில். சூளாமணி நீலகேசியின் பாட்டுடை தலைவனை முறையே கூறுக. சூளாமணிக்கு பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா பயாபதி. நீலகேசிக்கு பாட்டுடை தலைவன் நீலகேசியே தான். அப்போ விடை குறிப்பு ஆ பயாபதி நீலகேசி. வினாயன் ஐந்து, தமிழ் கவிஞர்களுள் இளவரசன் என்று ஜியு போப் யாரை புகழ்ந்து பாராட்டியுள்ளார்? சீவக சிந்தாமணி எழுதிய திருத்தக்க தேவரை பாராட்டியுள்ளார். திருத்தக்க தேவர் இது.
வினாயன் ஆறு பொறுத்துக. யாரோ ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணாங்க, கொஞ்சம் வினா பொறுத்துக பொறுமையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேர் நேராக நான் சொல்லிடுறேன். நீலகேசி எவ்வளோ பாடல் எண்ணிக்கை கொண்டது அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு. அப்போ அதுக்கான எண் பார்த்தீங்கன்னா மூன்று. யசோதர காவியம் பாடல் எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி இருபது. அப்போ அதுக்கு எண் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு. உதயனகுமார காவியம் பாடல் எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இது. அப்போ ஒன்று. அடுத்து நாககுமார காவியம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது பாடல்கள், எதில் இருக்குன்னா ரெண்டு. அப்போ விடை குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நான்கு ஒன்று இரண்டு. தெளிவுபட புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். வினாயன் ஏழு, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும். இது எந்த நூல் கூற்று அப்படின்னா சிலப்பதிகாரம்தான். விடை குறிப்பு ஆ. வினாயன் எட்டு, கோரல் பொய்த்தல் கொடுங்கழவு நீங்கி பிறர்மனை கண்மேல். இது என்னோட கூற்று அப்படின்னா நீலகேசி. விடை குறிப்பு இ. வினாயன் ஒன்பது, தமிழின் முதல் கலா ஆய்வு நூல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணம் தாங்க. விடை குறிப்பு நெடில் இ. வினாயன் பத்து, கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன். இது என்னோட கூற்று அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணத்தின் கூற்று. விடை குறிப்பு நெடிலா. வினாயன் வினாக்கள் பத்துக்கு விடை வினா விடைகள் சொல்லியாச்சு. பத்தில் எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். கமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்க கொடுத்தாங்க உங்களுக்கு ஒரு மாதிரி கூடுதல் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்குது. அடுத்தடுத்த நாட்கள் வினா எடுப்பதற்கு கமெண்ட்ஸில் நிச்சயமாக பதிவு பண்ணுங்கள். அடுத்து பார்த்தோன்னா நாளைய இன்றையோட அலகு மூன்று முடியுது. ஒரு திறம்பட முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததுக்கு திருப்ப ஒரு முறை படிக்கலாம். நாளைக்கு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அலகு நான்கில் பன்னிரு திருமுறைகள், பன்னெண்டு திருமுறைகளை பற்றி அதில் நாளைக்கு நம்ம படிக்கணும். தெளிவுபட நன்றாக படிங்க. நாளைக்கு வினாக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.